நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற டாபிக் என்னன்னு பார்த்தீங்கன்னா, கடகராசி, விருச்சிகராசி, மீனராசி, நீர் ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு என்ன மாதிரியான யோகம்? ஏன்னா ரெண்டு ரெண்டு அஞ்சு கூட்டு ஒம்பது, ஒன்பதுன்றது செவ்வாய். செவ்வாய் வந்து பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க கடகம், விருச்சிகம், மீனத்துக்கு ரொம்ப ஸ்பெஷலாகவே இருக்கும். நினச்சி பார்க்க முடியாத சந்தோஷமான விஷயங்கள், ஏராளமான விஷயங்கள் உங்களுக்கு கொடுக்க போகிறது. இப்போ கோச்சாரத்தில் எடுத்துக்கிட்டிங்கனாலும் சனி பகவான், சுக்கிர பகவான் இரு கிரகங்களும் மீ விருச்சிகத்துக்கு நாலில் இருப்பது விருச்சிக ராசிக்கு அல்டிமேட்டான யோகம். கடகத்துக்கு அஷ்டமஸ்தானத்தில் இருக்கிறதுனால மிகப்பெரிய யோகம், தடைகள் எல்லாம் நிவர்த்தியாகி பாதகாதிபதி எட்டில் மறைவது யோகம். மீனத்துக்கு பன்னெண்டில் மறையிறார், கடகத்துக்கு எட்டில் மறையிறாரு, மீனத்துக்கு பன்னெண்டில் மறையிறாரு, விருச்சிகத்துக்கு நாலில் சுகஸ்தானத்தில் இருக்கிறார். இந்த அமைப்பு எக்ஸ்ட்ரீம் யோகத்தை நீர் ராசியில் பிறந்தவர்களுக்கு கொடுக்க போகிறது. ஆனால் இதை அடையிறதுக்கு சில ரிமெடிஸ்லாம் வந்து பண்ணணும். அந்த ரிமெடிஸ் என்னன்றதை இந்த வீடியோவில் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக சொல்ல போகிறேன். இந்த ப்ராசஸை நீங்கள் இந்த நாள்லேருந்து பண்ண ஆரம்பிச்சிட்டிங்கனாலே உங்களுக்கு எல்லா விஷயங்களும் பாசிட்டிவாக நடக்க ஆரம்பிச்சிடும். ஃபஸ்ட்டு விஷயம் என்னென்னா, சர்க்கரை அது வந்து ஒரு சுக்கிரன், அரிசி சந்திரன், எறும்பு சனி பகவான். இந்த சர்க்கரை சர்க்கரையும் அரிசியும் கலந்து எறும்புக்கு தீனியாக போடும்போது கடகத்துக்கு நல்ல திருமண வாழ்க்கை, விருச்சிகத்துக்கு வீடு வாகன சொத்துக்கள் முயற்சி ஸ்தானம், மீனத்துக்கு பெரிய பணம் வெளிநாட்டு வாழ்க்கை. அந்த சனி பகவானுடைய அந்த பேட்டர்ன் பாசிட்டிவ் ஆக்டிவேட் ஆகும். இதில் கடகத்துக்கு பாக்கியஸ்தானத்திலையும் விருச்சிகத்துக்கு பூர்வ புண்ணியஸ்தானத்திலையும் வராரு. மீனராசிக்கு மட்டும் ஜென்ம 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 சனியாக வராரு. அந்த ஜென்ம சனியாக இருக்கிறதுனால ஏதாவது ஒரு நெகட்டிவாக நடந்துருமோ அப்படி இப்படிலாம் பயப்படவே வேணாம். எக்ஸ்ட்ரீம் பாசிட்டிவான யோகங்கள், பாசிட்டிவான விஷயங்கள் உங்களுக்கு ஒன் பை ஒன்னாக ஒன் பை ஒன்னாக ஒன் பை ஒன்னாக நடக்கிறதுக்கான அத்தனை சாத்திய கூறுகளும் உங்களுக்கு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வரப்போகுது. இப்போ இந்த இனிமேல் வரக்கூடிய காலகட்டங்கள் எல்லாமே ஸ்டெப் பை ஸ்டெப்பாக உங்களுக்கு நடக்க போகுது. அது மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தையும் மேஜிக்கையும் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்க போகுது. இதில் அடுத்த ரெண்டாவது ப்ராசஸ்ஸு மீண்டும் சுக்கிர பகவானே தான் எடுத்துக்கிறேன். குரு பகவான். குரு பகவானை பார்த்து உங்களுடைய பள்ளி ஆசிரியர், உங்களுடைய கல்லூரி ஆசிரியர், நீங்கள் படி உங்களை சுற்றி இருக்கக்கூடிய பெரிய மனிதர்கள், அவங்கள எப்பவுமே ரெஸ்பெக்ட் கொடுங்க. அவங்களுக்கு அவங்கள பார்த்தா ஒரு மரியாதையை வெளிப்படுத்தும் போது அந்த குரு பகவான் வந்து உங்கள் ஜாதகத்தில் கௌரவஸ்தானத்தை பாசிட்டிவாக கொண்டு போவார். சில பேர் குரு பகவான் வந்து சுய ஜாதகத்தில் கடுமையாக பாதிச்சிருக்கும், வக்கரமாக இருக்கும், எட்டில் மறைஞ்சிருக்கும், ஆறில் மறைஞ்சிருக்கும், பன்னெண்டில் மறைஞ்சிருக்கும். அது எதிர்மறையான ஒரு இடத்துல இருந்திருக்கும். அந்த மாதிரி எதிர்மறையான ஒரு இடத்துல இருக்கும்போது என்ன ஆகும்னா, திரும்ப திரும்ப அந்த எதிர்மறையான விஷயத்துக்குள்ளே ஈர்க்க வைக்கும். அந்த எதிர்மறையான விஷயத்துக்குள்ளே போகும்போது பெரியவங்களை கண்டா அவங்கள மரியாதை இல்லாமல் பேசுகிறதா இருக்கட்டும், அவங்கள கடுமையாக விமர்சனம் பண்ணுறதா இருக்கட்டும், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஒன் பை ஒன்னாக உங்களுக்கு பேச தோணும், அவங்கள்ட்ட கடுமையாக நடந்துக்க தோணும். அது மாதிரியான விஷயங்களை தவிர் தவிர்த்து கொள்ள வேண்டும். அடுத்தது குரு பகவானுக்குரிய பரிகாரங்களில் மஞ்சள் உணவு, சாம்பார் சாதம், லட்டு, அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா மைசூர் பாக்கு, இது எல்லாமே உங்களுக்கு ரொம்ப பெரிய யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். பாசிட்டிவான விஷயங்களை அதிகப்படியாக ஏற்படுத்தி கொடுக்கும். நீங்கள் லட்டும் மைசூர் பாக்கு, சாம்பார் சாதம் இதெல்லாம் வந்து நீங்கள் அன்னதானமாக கொடுக்க கொடுக்க உங்களுக்கு கௌரவஸ்தானம், நீங்கள் சமுதாயத்தில் உங்களுக்கு என்ற ஒரு அடையாளத்தை உருவாக்கும். அடுத்தது பாக்கியங்களையும் ஏற்படுத்தி கொடுக்கும். பாக்கியம்னு பற்றி திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமண வாழ்க்கை, குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம், வீடு வாகனம் சொத்துக்கள் வாங்க முடியாதவங்களுக்கு வாங்கக்கூடிய வாய்ப்பும் வாய்ப்பு, இது எல்லாமே ஸ்டெப் பை ஸ்டெப்பாக உங்களுக்கு ஒவ்வொன்றாக நடக்க தொடங்கிவிடும், கிடைக்க தொடங்கிவிடும். இது உங்கள் வாழ்க்கையில் பெரும் மகிழ்ச்சியும் சந்தோஷத்தையும் இன்பத்தையும் உங்களுக்கு ஏற்படுத்தி பெரும் வெற்றி அடைவீர்கள், பெரும் சாதனை படைப்பீர்கள், மிகப்பெரிய ஒரு வளர்ச்சியை நோக்கி போவீர்கள். இது வரைக்கும் இதுதான் என்னுடைய வாழ்க்கையுடைய இலக்குகள், இதுதான் என்னுடைய ஆசைகள் அப்படின்னு நீங்கள் ஒரு விஷயம் நினச்சிட்டு இருப்பீங்க. அந்த விஷயம் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பும் சூழ்நிலையும் இறைவன் உங்களுக்கு பிரகாசமாக ஏற்படுத்தி கொடுப்பார். இறைவன் உங்களுக்கு பிரகாசமாக ஏற்படுத்தி கொடுப்பார். இதன் மூலம் மிகப்பெரிய ஏற்றம், மிகப்பெரிய வளர்ச்சி, மிக உயர்வான வாழ்க்கை, மிக சிறப்பான விஷயங்கள் ஒன்றொன்றாக ஒன்றொன்றாக உங்களுக்கு கிடைத்து கொண்டே இருக்கும். நீர்நிலைகளில் போயிட்டு மீன்களுக்கு பொறி போடுங்க. மீன்களுக்கு பொறி போடும்போது மனசு உங்களுக்கு சாந்தமான நிலை ஏற்படுத்தும். தற்போது இருக்கக்கூடிய எதிர்மறையான சூழ்நிலையிலிருந்து விடுபட்டு நேர்மறையான சூழ்நிலைக்குள்ளே நீங்கள் போகிறதுக்கான வாய்ப்பு உங்களுக்கு இறைவன் ஏற்படுத்தி கொடுப்பார். எதிர்மறையான சூழ்நிலை அப்படின்னா என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ ஏதோ ஒரு பயம், ஏதோ ஒரு கவலைகள், அது கடன் பிரச்சனையாக இருக்கலாம், இப்போ ஏற்கனவே கடந்த வருடங்களில் செய்த தவறுகளாக இருக்கலாம். இது மாதிரியான விஷயங்களை பற்றி நீங்கள் நினைக்கக்கூடாது, அதை பற்றி பேசக்கூடாது. அது சார்ந்த விஷயங்களை கவனம் செலுத்தாமல் இருக்கும் வரை உங்களுக்கு ஏற்றம், மகிழ்ச்சி, நிம்மதி, உயர்வான வாழ்க்கை, உயர்வான விஷயங்கள் இப்படி எல்லாமே உங்களுக்கு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ஒன் பை ஒன்னாக உங்களுக்கு நடக்கும். அது நினைக்காத வரைக்கும். அந்த நினைக்காமல் இருக்கிறதுக்கு தான் மீனுக்கு பொறி போடும்போது மனசு சாந்தமான நிலை கொண்டு போயிடும். மனசு சாந்தமான நிலை கொண்டு போயிடுச்சுன்னா சரியான முடிவுகள், சரியான விஷயங்களை நீங்கள் தேர்வு செய்வீர்கள். இதன் மூலம் பெரிய ஏற்றங்களை, பெரிய மகிழ்ச்சிகரமான விஷயங்களை நீங்கள் பார்ப்பீர்கள். அடுத்தது ரொம்ப முக்கியமானது, மனசு ஸ்தானம் என்பது ஐந்தாம் பாவம், பூர்வ புண்ணிய ஸ்தானம் என்பதும் ஐந்தாம் பாவம்.
குலதெய்வம் என்பதும் ஐந்தாம் பாவம். அஞ்சு அஞ்சாம் பாவம்ன்றது மனசு ஒருத்தவங்களுக்கு கெட்டு போச்சுனாலே குலதெய்வத்தோடைய அனுகிரகம் கிடைக்காது. ஏன்னா மனசு கெட்டு போகிறதுனால தான் தப்பான முடிவுகள், தவறான விஷயங்களுக்குள்ளே போகிறது, பணம் கொடுத்துட்டு மாட்டிக்கிறது, கடன் வாங்கிட்டு ரொம்ப பெரிய சிக்கல் இருக்குது. கடன் யாருக்கும் தான் இல்லை, எல்லாருக்குமே இருக்குது. ஆனால் அளவு மீறிய கடன் வரும், தேவையில்லாத கடன், தேவையில்லாத விஷயங்கள், இதன் இது மாதிரியான விஷயங்களை போயிட்டு மாட்டிக்கிட்டு மீள முடியாத ஒரு துயரத்தில் இருக்கிறவங்களுக்கு தொடர்ச்சியாக குலதெய்வத்திட்ட மன்னிப்பு கேட்கறது. இப்போ பூர்வ புண்ணியஸ்தானம் கடகத்துக்கு செவ்வாய் பகவான் இப்போ வலு இழந்திருக்கிறார் கடகத்தில். விருச்சிகத்துக்கு அஞ்சாம் அஞ்சாம் வீட்டு அதிபதி குரு பகவான் வக்கரமாக இருக்கிறார். மீனத்துக்கு அஞ்சாம் வீட்டு அதிபதி சந்திரன், அவர் ரெண்டரை நாட்கள் ஒரு வாட்டி பெயர்ச்சி அடைஞ்சிட்டே இருப்பார். இன்றைக்கி தமிழ் புத்தாண்டு வாழ்த்து, புத்தாண்டு நாளில் சனி பகவான் இரு சந்திர பகவான் இருக்கிறது சூரியனுடைய நட்சத்திரம். ஸோ அது அது வந்து சிறப்பு தான். ஆனால் கடகத்துக்கு விருச்சிகத்துக்கு கடகத்துக்கு செவ்வாய் நீசமானதும் விருச்சிகத்துக்கு குரு வக்கரமானதும் கொஞ்சம் மைனஸாக இருக்குன்னா குலதெய்வத்திட்ட நீங்கள் க கோரிக்கையை வையுங்கள். அதேமாதிரி முன்னோர்களிடம் மன்னிப்பு கேளுங்கள். முன்னோர்களிடம் மன்னிப்பு கேட்குறதுனா தூங்க போகிறதுக்கு முன்னாடி அஞ்சு நிமிஷம் முன்னோர்கள் மன்னிப்பு மன்னிச்சிடுங்க, குலதெய்வம் என்னை மன்னிச்சிடுங்க, தெரிஞ்சோ தெரியாமலோ நான் செய்த தவறுகளுக்கு அனைத்துக்கும் மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறேன், என்னை அறியாமல் வார்த்தைகளை அதிக அளவில் வார்த்தைகளை விட்டுவிட்டேன், பேசிவிட்டேன், எதிர்மறையான எண்ணத்துக்குள் மாட்டிக்கொண்டேன். இது மாதிரி எதிர்மறையான விஷயமார்ந்த விஷயங்களில் நான் பண்ண விஷயங்கள் இது வரைக்கும் செய்த தவறுகளுக்கு மன்னிப்பு கேட்கும்போது அந்த அஞ்சாம் இடம் உங்களுக்கு படிப்படியாக கிளியர் ஆகி அப்படியே சாந்தமான ஒரு நிலைக்கு வந்துடுவீங்க. குற்ற உணர்வுன்றது உங்களை விட்டு விலகிடும். மன்னிப்பு கேட்டுட்டா முடிஞ்சிருச்சு. ஆனால் அதே தப்பை திரும்ப பண்ணக்கூடாது. அது திரும்பவும் உங்கள் அந்த உங்கள் சொந்தக்காரங்களையோ உங்கள் நண்பர்களையோ உறவுகளையோ கடுமையாக விமர்சனம் பண்ணும்போது, கடுமையாக திட்டும்போது அஞ்சாம் பாவம் கெட்டு போகும். அஞ்சாம் பாவம் கெட்டு போகும்போது எதிர்மறை ஆற்றலை உருவாக்கும். எதிர்மறையான ஆற்றலுக்குள் நீங்கள் சென்று விட்டீர்கள் என்றால் மீள முடியாமல் தவித்து கொண்டே இருக்க வைக்கும். அடுத்தது என்ன, அடுத்தது என்ன, அடுத்தது என்ன பண்ணுறது, அடுத்து என்ன பண்ணுறதுன்னு தவிக்க வைத்து கொண்டே இருக்கும். எதிர்மறையான சூழ்நிலைக்குள்ளே நீங்கள் மாட்டிக்கிட்டு இருக்கீங்கன்னா அந்த மனசு ஸ்தானம் கிளியர் ஆகிடுச்சுனாலே நேர்மறையான சூழ்நிலைக்குள்ளே வந்துடுவீங்க. நல்ல நண்பர்கள் உங்களுக்கு கிடைச்சிருவாங்க. அந்த நண்பர்கள் கூட நீங்கள் பயணிக்கும் போது உங்களுக்கு பாசிட்டிவான விஷயங்கள், நேர்மறையான விஷயங்கள், உயர்வான வாழ்க்கை, உயர்வான விஷயங்களுக்குள்ளே உங்களை கொண்டு சென்று பெரும் வெற்றி, பெரும் மகிழ்ச்சிகரமான விஷயங்கள், மிக உன்னதமான உயர்வான நிலைகள் அனைத்தும் உங்களுக்கு கிடைத்துவிடும். நீங்கள் பாருங்கள், சனி பகவான் இப்போ மாறக்கூடிய நேரம் இன்னும் ஒரு மூன்று மாத காலகட்டம். அது மிகப்பெரிய வளர்ச்சி, மிகப்பெரிய யோகம். கடுமையான தோஷங்கள் எல்லாமே உங்களுக்கு விலகி முழுமையாக ஒரு கம்ப்ளீட் மேனாக மாற போகிறீங்க. கம்ப்ளீட் மேனாக மாறிட்டீங்கனாலே உங்களுக்கு எல்லா விஷயங்களும் ஃபுல் பாசிட்டிவில் ஃபுல் பாசிட்டிவில் உங்களை கொண்டு போயிட்டு வெற்றிகரமான விஷயத்துக்குள்ளே நீங்கள் போயிடுவீங்க. அடுத்தது ரொம்ப முக்கியமானது ஒன்று, திருமண வாழ்க்கை சார்ந்த விஷயங்கள், நண்பர்கள், இது சார்ந்த விஷயங்கள், ஏழாம் பாவம் இது சம்பந்தமான விஷயங்களை கொஞ்சம் நிதானமாக கையாள வேண்டும், பொறுமையாக பேச வேண்டும். எந்த இடத்திலும் கடுமையான வார்த்தைகளோ கடுமையாக பேசுவதோ எதிர்மறையான சிந்தனைக்குள்ளே போவதோ போன்ற விஷயங்களை தவிர்த்துக்குங்க. போன ஜென்மத்திலேயோ குடுக்கல் வாங்கல், கருத்து வேறுபாடுகள், இது மாதிரியான விஷயங்கள் எது இருந்தாலும் இது எல்லாமே மன்னிக்க மன்னிக்க தான் ஏழாம் பாவத்துடைய நிலை உங்களுக்கு பாசிட்டிவான விஷயங்கள் மாறும். மன்னிக்கிற குணம் இருக்க வேண்டும். தெரியாமல் விளையாட்டுத்தனமாக பேசக்கூடிய வார்த்தைகள் கூட ரெண்டு இரு இரு நண்பர்களுக்குள்ளேயே கருத்து வேறுபாடு அது வந்து டோட்டலாக வந்து எதிர்மறையான சூழ்நிலைக்குள்ளே கொண்டு போகும். அது எந்த ஒரு விஷயம் பேசினாலும் அதுக்கப்புறம் நீங்கள் சொல்லிவிடுங்க, தப்பாக எடுத்துக்காத, நான் சும்மா ஜாலியாக தான் பேசினேன் அப்படின்ற ஒரு வார்த்தையை சொல்லுங்கள். ஏன்னா அந்த ஏழாம் பாவம் வந்து உங்களுக்கு கடுமையாக பாதிக்க பாதிக்க உங்களுக்கு வளர்ச்சின்ற ஒரு விஷயம் ஏற்பட விடாமல் அடுத்த கட்டத்தை நோக்கி போக முடியாமல் தவிக்கக்கூடிய நிலையை உங்களுக்கு கொடுத்து கொண்டே இருக்கும். அந்த தவிக்கக்கூடிய நிலையில் மாட்டாமல் இருக்கணும்னா ஏழாம் பாவன்றது பொதுவாகவே சுக்கிரன், கடகத்துக்கு சனி பகவான், விருச்சகத்துக்கு சுக்கிர பகவான், மீனத்துக்கு புதன் பகவான். இது எல்லாமே பாருங்க அசுரகுரு அணி. அசுரகுருனை பார்த்து தேவகுருக்கு எதிர் அணி. அப்போ எதிர் அணியில் இருப்பவர்களிடம் விட்டு கொடுத்து போகுங்கள், எதிர்மறையாக பேசாதீர்கள். இனி வரக்கூடிய காலகட்டம் உங்களுக்கான காலகட்டமாக இருக்க சிக்கல் நிறைந்த உணவுகளை காகத்துக்கு வையுங்கள். காகம் கொத்தி கொத்தி தின்னும் பொழுது உங்களுக்கு சனி பகவானின் தாக்கங்கள் உங்களை விட்டு கம்ப்ளீட்டாக நிவர்த்தியாகி யோகமான ஒரு பலன், யோகமான ஒரு வாழ்க்கை உங்களுக்கு கிடைக்க தொடங்கும். இனி உங்கள் வாழ்க்கையில் நினைச்ச விஷயங்கள் அனைத்தும் நடக்க கிடைக்க வாய்ப்புகள் வரப்போகிறது. நல்லதே நடக்கும். நீங்கள் ஜாதகம் பார்க்க வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்கள். வாட்ஸ்அப் எண்ணில் அனுப்புங்கள், பார்த்துவிட்டு சொல்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.